நாங்கள் தொழுகிற நாங்க அல்லாஹுடைய திருப்பொருத்தம் அன்புதான் இலக்கு அதை பற்றி தான் நல்லா சொர்க்க தருவான் நாங்க பிறந்ததில் இறக்கும் வரை நெத்திய சஜிதால வைத்தால் கூட இந்த கண் அல்லா தந்திருக்கிறானே இந்த நியாமத்துக்கு நன்றி செலுத்தியவர்களாக முடியாது கோடான கோடி உங்கள்ட்ட வந்து கொட்டினாலும் கண்ணை கொடுப்பீங்களா அல்லா கேட்கிறான்னு அலம் நிஜா அல்லஹூ ஐனையின் வலிசா நூ நாங்க உங்களுக்கு கண்ணாக்கையிலையா ரெண்டு கண்ணை நாங்க உங்களுக்கு தர இல்லையா பாருங்க அப்ப எனவே நன்றி உணர்வோடு வாழுகின்ற பக்குவ நிலை வந்துவிட்டால் மகிழ்ச்சி வரும் உள்ள மகிழ்ச்சி வரும் அல்லாஹ் எனக்கு இவ்வளவு தந்திருக்கிறான் மேல உள்ளவங்களை பார்க்காதீங்க தீனுடைய விஷயத்துல மேல உள்ளவங்களை பாருங்க துனியாவுடைய விஷயத்துல கீழே உள்ளவங்களை பாருங்க உள்ளம் அமைதி வரும் நாங்க பாக்குறது துனியோட விஷயத்துல மேல உள்ளவங்களை எனக்கு மேலே இருக்கிறான் எனக்கு இல்லை எனக்கு இல்லை எனக்கு இல்லை என்றால் நன்றி உணர்வு வராது நன்றி